நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருத்தணி அருகே கொசஸ்தலை ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக குப்பம் கண்டிகை, மணவூர் கிராமங்களை இணைக்கும் தரைப்பாலம் மூழ்கியுள்ளது. இதனால் திருவள்ளூர், கடம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு 10 கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.